ஈழத்துல முதல் முறையாக பார்த்தீங்கன்னா கருங்கல்லில வந்து கொடிமரம் செய்யப்பட்டு கொடியேற்றப்பட்ட கோயிலாக இந்த
இலங்கை வரலாற்றிலே முதல் முதல் கருங்கல்லினால் செய்யப்பட்ட கொடிமரம் ஒன்று.
கருங்கல்லால் ஆன கொடிக்கம்பத்தை நாங்கள் பார்ப்பது என்று சொன்னால்.
எங்கேயும் காண முடியாத மிகப்பெரிய அளவில்.
கனடாவிலேருந்து திருவிழா காண வந்திருக்கீங்க.
தனிக்கருங்கல்லினால் மேலெழுந்திருக்கக்கூடிய
கூடிய இந்த மரம் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தினுடைய ஆரம்பமாக இருக்குது. அனைவருக்குமே வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி பின்னுக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் ஒரு பெரிய ராஜகோபுரம் ஒன்று தெரிஞ்ச ஒன்று இருக்குது. புங்குடுதீவில் நிற்கிறோம். புங்குடுதீவு பானாவுடை சிவன் ஆலயத்தில் இன்றைய தினம் நிற்கிறோம். ஈழத்தில் முதல் முறையாக பார்த்தீங்கன்னா கருங்கல்லில் வந்து கொடிமரம் செய்யப்பட்டு கொடியேற்றப்பட்ட கோயிலாக இந்த கோயில் கூடிய பெருமை இருக்குது. ஈழத்தினுடைய ராமேஸ்வரம் என்று கூட பார்த்தீங்கன்னா சிறப்பாக அழைக்கப்படுகின்ற இந்த கோயிலில் வந்து தான் தோன்றீஸ்வரராக தோன்றிருக்கக்கூடிய லிங்கம் மூலவராக இங்கே இருக்கின்றார். ஐயனார் கூட அருகிலே இருக்கின்றார். நிறைய வரலாற்றுகளை கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆலயத்தினுடைய ரதோற்சவம் தான் இந்த காணொலியூடாக நான் உங்களுக்கு காண்பிக்க போகின்றேன்.
வீதியிலே பயணித்து ஆலயத்தை நோக்கி செல்லும் பொழுது நாங்கள் ஆலயத்தினுடைய ராஜ கோபுரத்தை வந்து இந்த கடல் ஊடாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மிகவும் தெளிவாக கம்பீரமாக காட்சி தரக்கூடிய அந்த ராஜகோபுரம். அதோட ஆலயத்துக்கு செல்லக்கூடிய இந்த வீதியை பார்த்தீங்கன்னா அவ்வளவுக்கு அழகாக காட்சி கொடுக்கும். பனை மரங்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்குது. அங்கே நீங்கள் தூரத்திலே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ராஜகோபுரம் அவ்வளவு கம்பீரமாக தெரிந்து கொண்டிருக்குது. அதோட கடலும் கடல் சார்ந்த இடமுமாக இருக்கக்கூடிய அவ்வளவுக்கு அழகாக இருக்குது. காலை பொழுதுல இந்த காட்சிகள் பார்த்தீங்கன்னா அவ்வளவுக்கு அழகாக இருக்குது. இன்னும் இங்கே வெயில் வரையில, வெயில் வந்ததுக்கு பிறகுதான் பிரச்சனையே இருக்குது என்று சொல்வார்கள். அவ்வளவுக்கு ஒரு அழகான இடத்துக்கு நோக்கி தான் நாங்கள் இப்போ போய்கொண்டிருக்கின்றோம். ஆலயம் அண்மையில தான் பார்த்தீங்கன்னா மிகச் சிறப்பாக கும்பாபிஷேகம் நடந்திருந்தது. இங்கே கும்பாபிஷேக காரணிகள் கூட நான் பதிவேற்றியிருந்தேன் என்னுடைய இந்த வலைத்தளத்தினூடாக. ஆலயத்தினுடைய வாயில் பகுதியில் நிற்கிறோம். நான் காலையிலே வந்ததால் பார்த்தீங்கன்னா இன்னும் இங்கே வந்து மக்களுடைய எண்ணிக்கை வந்து காணல. உண்மையாகவே இந்த தீவு பகுதியில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு மக்கள் வந்து தூர பிரதேசத்திலிருந்து தான் அதிகமாக வருவார்கள். ஏனென்றால் இங்கே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பறந்து வட்டு வாழ்வதால் தொழில் நிமித்தமாகவும் கல்வி நிமித்தமாகவும் பார்த்தீங்கன்னா அவர்கள் புலம்பெயர் தேசங்களில் இருக்கட்டும், இலங்கையில் வேறு வேறு பாகங்கள்லையும் இருக்கிறபடியால் பார்த்தீங்கன்னா வேறு இடங்கள்ல இருந்தால் நீங்கள் அதிகமாக வருவார்கள். நீங்கள் இப்போ ராஜகோபுரத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நான் முன்னரே சொன்ன மாதிரி சிற்பங்கள் நிறைந்திருக்கக்கூடிய அந்த அழகிய ராஜகோபுரத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆலயத்தினுடைய வரலாறு கூட இந்த கோபுரத்தினுடைய கீழ்ப்பகுதியில் வந்து காணப்படுகின்றது. சிறப்புக்குரிய விடயமாக இருக்கின்றது. இங்கே வந்து கடுமையாக வெயில் வரும் என்று நான் முதலே சொல்லியிருந்தேன். அந்த வெப்பத்தை தணிக்கும் முகமாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தண்ணிகள் எல்லாமே அடித்து கொண்டு இந்த நிலத்தை குளிர்விக்கிற செயற்பாடுகள் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கணும். அதோடு அங்கே தேங்காய்கள் எல்லாமே குவிக்கப்பட்டிருக்கின்றது.
ஆலயத்துக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ பூஜைகள் வழிபாடுகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. கம்பீரமான ராஜகோபுரத்தை கடந்து நாங்கள் இப்போ ஆலயத்துக்கு உள்ளுக்கு போக போகின்றோம். இந்த ஆலயத்தினுடைய தனிச்சிறப்பு கருங்கல் வேலைப்பாடுகள். அநேகமானவை கருங்கல் வேலைப்பாடுகளாகவே செய்யப்பட்டிருக்கின்றன. நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கோபுரத்தினுடைய இந்த அடித்தளம் முழுவதும் அதோட மேலே கூரை வேலைப்பாடுகள் எல்லாமே கருங்கல்லாலே செய்யப்பட்டிருக்கின்றது ஒரு சிறப்பான விடயமாக இருக்கின்றது. மற்ற ஆலயங்களை விட ஈழத்தில கருங்கல் வேலைப்பாடுகள் நிறைந்த ஆலயமாக இந்த ஆலயம் இருக்குது. இந்த தூண்கள் கூட பார்த்தீங்கன்னா தனி கருங்கல்லாலே சேர்க்கப்பட்டிருக்கக்கூடியதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இந்த வாயிலே இருக்கக்கூடிய இந்த ஒற்றை கருங்கல் செதுக்கல் நீங்கள் அதை பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த வாயிலே இருக்கக்கூடிய இந்த இடத்துல இருந்து மேலே போகும் வரை பார்த்தீங்கன்னா தனி கருங்கல்லிலே பார்த்தீங்கன்னா செதுக்கி எடுத்திருக்கிறார்கள். அதோட மேலே கூரை வேலைப்பாடுகள் என கருங்கல் வேலைப்பாடுகள் நிறைந்த ஆலயமாக இந்த ஆலயம் மிளிர்கின்றது. கும்பாபிஷேகமும் கண்டிருந்தது. அதோட நீங்கள் பார்க்கலாம் 1966 எப்படி இருந்தது, 2015 எப்படி இருந்தது என்னும் போட்டிருக்கணும். இப்போ 2015 விட இப்போ 2025 இன்னுமே நிறைய மாற்றங்கள் கண்டு புதுப்பொலிவோடு இருக்கிறதையும் பார்க்கலாம். ஆலயத்தினுடைய உள்பகுதியில்
ஈழத்தினுடைய ராமேஸ்வரம் என்று வழங்கப்படுகின்ற புங்குடுதீவு பாதாவடி சிவன் தேவஸ்தானத்திலே இன்று வரலாற்று சிறப்போடு சித்திரை மாதம் 28ஆம் தேதி அற்புதமாக ஆரம்பமாக இருக்கிறது.
அங்கே மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தான் தோன்றி லிங்க பெருமானுக்கு தீபாராதனைகள் காட்டப்படுகிற காட்சியை பார்க்கலாம்.
அந்த வகையிலே தான் எம்பெருமானுடைய ஆலய பிரதம குருமணி சிவா நாராயண எந்த ஒரு ஆலயத்திலும் இல்லாத வகையிலே கருங்கல்லால் ஆன கொடித்தம்பத்தை நாங்கள் பார்ப்பது என்று சொன்னால் பானாவிடை சிவன் கோயிலை தான் பார்க்கலாம். உலக வாழ் மக்களினுடைய தரிசனத்துக்குரிய பெருங்கோவிலாக இருப்பது எங்களுடைய பானாவிடை சிவன் கோவில் என்று சொன்னால் மிகையாகாது.
இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த ஆலயத்தினுடைய தனிச்சிறப்பு. ஈழத்திலே இருக்கக்கூடிய ஆலயங்களில் முதன்முறையாக இங்கே நீங்கள் இப்போ பார்க்குற இந்த கருங்கல்லாலே ஆக்கப்பட்ட கொடிமரம் வந்து இந்த ஆலயத்தில் இருக்கின்றது. இந்த வருடம் இந்த ஆலயத்திலே இந்த கருங்கல்லாலான கொடிமரத்தில் தான் பார்த்தீங்கன்னா கொடியேற்றப்பட்டிருக்கின்றது. வேலைப்பாடுகள் நிறைந்த ஒற்றை தனி கருங்கல்லிலே தான் பார்த்தீங்கன்னா இது செய்யப்பட்டிருக்கின்றது. அவ்வளவு எளிதான விடயமல்ல இது செய்வது என்பதும். இப்பொழுது இங்கே பூஜைகள் ஆரம்பமாகின்றன. சிவபெருமான் உமாதேவியார் சமேதராக சக்தி சமேதராக காட்சி கொடுக்கிற அந்த காட்சி அருகிலே விநாயக பெருமான், இங்காலே பார்த்தீங்கன்னா சிவபெருமான் மற்றும் உமாதேவியார், அதற்கு அருகிலே பார்த்தீங்கன்னா ஐயனாரும் இருக்கிறார். அவர்களுக்குரிய பூஜைகள் தற்பொழுது ஆரம்பமாகி இருக்கின்றன.
வணக்கம் ஐயா, சொல்லுங்க, இந்த ஆலயம் சம்பந்தமா சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம். இந்த ஆலயமானது பழமை வாய்ந்த ஆலயம். அதாவது நாங்கள் பிறக்கின்றது முதலே இந்த ஆலயத்தினுடைய வளர்ச்சி இருக்கின்றது. ஆரம்பத்தில் இந்த ஆலயம் அடவை ஆற்றில் ஒருவர் இறங்கும் போது அங்கு ஒரு கல்லை கையிலே எடுத்து வந்தார். அந்த கல்லை கொண்டு வந்து மாவிலங் மரம் என்ற மரத்துக்கு கீழே வைத்திருந்தார்.
எங்க ஐயா?
மாவிலங் மரம்,
இதுல இருக்கக்கூடிய இந்த மரமா?
மாவிலங் மரத்துக்கு கீழே வச்சிருந்தார். வைத்திருந்த பின்னர் அந்த கல்லை மீண்டும் அசைக்கும் பொழுது அசைக்க முடியாத நிலைமை ஏற்பட்டது. அவ்வாறு ஏற்பட்ட வேளையில் அதை அந்த காலத்தில் ஐயனாரனை வச்சு பூசித்து வந்தனர். பின்னர் அந்த கல்லினுடைய வளர்ச்சி பெரிதாக இருந்ததன் காரணமாக ஐயனாருக்கு என்று தனி ஆலயத்தை அமைத்து வைத்துக்கொண்டு இதை சிவன் ஆலயம் என்று மாற்றினார்கள். அவ்வாறு சிவன் ஆலயமாக மாற்றி அந்த கல் அன்றைக்கு இருந்த மாதிரியே இருந்து கொண்டே இருக்கின்றது. இது யாராலும் பொழிந்து எடுத்து வைக்கப்பட்ட கல் அல்ல, எடுத்து வந்து வச்ச கல்லு தானே வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் மாலஸ்தானம் செய்யும் பொழுது அந்த கல்லை கிளப்பி எடுப்பதல்ல, அவ்வாறு ஒரு கண்ணாடியால் மூடி வைத்து பின்னர் பாலஸ்தாபனம் செய்து கும்பாபிஷேகம் செய்யும் பொழுது அதற்கு முன்னால் தான் சந்திரத்தாடு வைத்து அதை செய்தார்கள். இதை 1910ஆம் ஆண்டிலிருந்து சிவக்கண்ணு மருதப்பு சுவாமி என்ற ஒருவர் இந்த ஆலயத்தை ஆரம்பத்திலே பராமரித்து வந்தவர். அவர் திருநாவுக்கரசு நாயனார் குருபூசையை 1910ஆம் ஆண்டு தொடக்கம் இந்த ஆலயத்திலே மிகவும் சிறப்பாக செய்து வந்தவர். அதனுடைய பெருமையின் காரணமாக ஆலயத்தின் வளர்ச்சி உயர்ச்சி அடைந்தது. 1960ஆம் ஆண்டு அவர் மறைந்து விட்டார். மறைந்தவருக்கு அன்றைய ஆலய நிர்வாகத்தினர் எமது ஆலயத்தினுடைய வடக்கு பக்கத்தில் அவருக்கான சமாதி ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்றது. சிவக்கண்ணு மருதப்பு சுவாமி சமாதி என்று சொல்வார்கள். திருநாவுக்கரசு நாயனார் குருபூஜை நடக்கின்ற வேளையில் அதில் அவருக்கும் அந்த விழாவாக கொண்டாடுவார்கள். அவ்வாறு கொண்டாடுவதன் மூலம் அவருடைய ஒளிக்கீற்றும் எம்பெருமானுடைய திருவருளும் எமது ஆலயத்தின் வளர்ச்சியை மென்மேலும் உயர்வடைய செய்தது. இதுவரை 4 கும்பாபிஷேகத்தை கண்டிருக்கின்றது. முதலாவது கும்பாபிஷேகம் 1948ஆம் ஆண்டு மாணிக்கம் ஆர்வம் தலைமையில் நடைபெற்றது. அடுத்து நடைபெற்ற கும்பாபிஷேகம் அமரர் சட்டத்தரணி SK Mahendran அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. பின்னர் நடந்த கும்பாபிஷேகம் Doctor ஆவண்ணா பேரின்பநாதன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. நான்காவது கும்பாபிஷேகத்தை எனது தலைமையில் நடத்துவதற்கான சந்தர்ப்பம் இறைவன் தந்தருளியிருக்கின்றார். அது மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இன்று எங்களுடைய ஆலயத்தினுடைய பெருமை என்னென்று சொன்னால், அன்று முருகக்கல்லால் கட்டப்பட்ட ஆலயம் பின்னர் சரளக்கல்லினால் கட்டப்பட்டு இன்று கருங்கல்லினால் அமைக்க வேண்டும் என்று எமது கிராமத்தினுடைய இடப்பெயர்வினால் வெளிநாடு சென்ற தேசத்தின் உறவுகள் ஒன்று சேர்ந்து அவருடைய நிதி பங்களிப்பின் மூலம் இந்த காரியத்தினுடைய அனைத்து சன்னதிகளும் கருங்கல்லினால் கட்டப்பட்டு இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இங்கே இலங்கை வரலாற்றிலே முதல் முதல் கருங்கல்லினால் செய்யப்பட்ட கொடிமரம் ஒன்று வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கொடிமரத்தினுடைய கொடியேற்ற விழா இம்முறைதான் நடைபெற்றது. அதுவும் இந்த ஆலயத்தின் வரலாற்றில் ஒரு சிறப்பாக இருக்கின்றது. இந்த வரலாற்றினுடைய ஆலயத்தினுடைய சிறப்பை நாங்கள் சொல்லித்தான் தெரிய வேண்டும் என்றில்லை. இந்த குருபூசையில் பங்கு பற்றிய அனைத்து அடியார்களும் இந்த ஆலயத்தினுடைய வளர்ச்சி, அந்த காலத்தில் ஒரு மடம் ஒன்று இருந்தது. நோய் பிணி தீர்ப்பதற்காக இங்கு வருகை வந்து அந்த மடத்திலே தங்கியிருந்து நூல் கட்டி சென்ற வரலாறுகளும் இருக்கின்றது. இதெல்லாம் நாங்கள் பிறப்பதற்கு முன்னரே நடைபெற்ற நிகழ்வுகள். இன்று எங்களுக்கு ஒரு பதவி வகித்து இவ்வாறு ஒரு செய்யக்கூடிய கைங்கரியம் கிடைத்தது இறைவனுடைய திருவருளும் திருவருளும் என்றுதான் நாங்கள் அதை நினைக்கின்றேன். இன்று தேர் செய்யப்பட்டு 10 ஆண்டுகள் ஓடாமல் இருந்தது. இன்று அதை மீளவும் தேர் திருவிழாக்காரர் நிதியை பங்களிப்பு செய்து அவருடைய தேர் திருத்தம் செய்யப்பட்டு இன்று காலை வெள்ளோட்டம் முடிவடைந்திருக்கின்றது. இன்று இறைவன் அந்த திருத்தேரிலே ஆரோகணித்து வர இருக்கின்றார்.
10 ஆண்டுகளாக இங்க வந்து தேர் திருவிழா நடக்கல.
அதான் வாலஸ்தாபனம் பண்ணியிருந்த காரணத்தினால, ஆலயம் வாலஸ்தாபனம் பண்ணியிருந்த காரணத்தினால திருவிழாக்களும் சிறப்பாக நடைபெறவில்லை.
10 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த தேர் இழுக்க போறீங்க. ஈழத்து ராமேஸ்வரம் சொல்லப்படுகின்ற அளவுக்கு சிறப்பாக சொல்லப்படுகின்றது. அதுக்குரிய காரணம் என்னவாக இருக்கு?
அது காரணம் தான். அதாவது நாங்கள் சொன்ன அந்த சிவக்கண்ண மருதப்பு சுவாமி என்பவர் ஒரு சுருட்டு தொழிலாளி. அவர் தட்டார் சந்தியிலே இருந்தவர். அவர் இருக்கின்ற காலத்திலே இருவருக்கிடையில முரண்பாடு வந்தபோது ஒருவருக்கு கத்தியால் குத்தி விட்டார். அவ்வாறு கத்தியால் குத்தியதன் காரணமாக அவர் அந்த நாட்டிலே இருக்க முடியாமல் ராமேஸ்வரம் படகின் மூலம் ராமேஸ்வரம் சென்றிருந்தார். ராமேஸ்வரத்தை சென்று அங்கு ராமேஸ்வரத்தை தரிசித்துக் கொண்டு வந்திருந்தார். பிறகு ராமேஸ்வரத்தில் அவருக்கு ஒரு அசதியில் கொடுக்கப்பட்டது. நீ இன்ன இடத்துக்கு செல்லவும் சென்று அங்கு போய் அதை வழிபட சொன்னார். அவர் இங்கே வந்துதான் அந்த குருபூஜையை நடத்தினது. அதால் அவர் ஈழத்தில் ராமேஸ்வரத்திலிருந்து வந்த காரணத்தினால நாங்கள் அதை ஈழத்து ராமேஸ்வரம் என கொண்டாட மட்டும் பண்ணோம். ஆதி முதலிலே ஐயனார் என்று அழைக்கப்பட்டிருந்தது. பிறகு பானாவடி சிவன் என்று அழைக்கப்பட்டிருந்தது. இன்று ஈழத்து ராமேஸ்வரம் பானாவடி சிவன் ஆலயம் அடைப்புக்குறிகளை ஐயனார் கண்மதி கொள்கிறோம்.
ஈழத்து ராமேஸ்வரத்திலே இருக்கக்கூடிய கோபுரம் மாதிரி தான் இங்கே இருக்கக்கூடிய கோபுரத்தின் தோற்றம் இருக்குது.
ஓ, அது
சிலர் அதை பார்த்துட்டு கோபுரத்தால தான் அப்படி சொல்லி நம்ம கூட
அதில் அப்படின்னு இல்லை. அது கோபுரம் இப்பொழுதுதான் உருவாக்கப்பட்டது. இந்த கோபுரம் ஒரு அமைப்பு என்றால் ஒரு கருங்கல்லால் வியாழவரி மட்டும் கருங்கல்லினால் அமைக்கப்பட்டிருக்கின்றது. மேலே முழுவதும் கல்லினால் தான் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அது 9 தளமாக இருந்த காரணத்தினாலே இன்றைக்கு எங்களுடைய தீவு பகுதியிலே எங்களுடைய கோபுரம் உயரமான கோபுரமாக இருக்கும். ஏறத்தாழ 96 அடி உயரத்தை கொண்ட கோபுரம்.
ஆகவே அந்த எழுச்சி தான் அங்கிருந்து வரும்பொழுது எங்கள் உள்ளங்களில் மனதிலே உருவாகக்கூடியதாக இருக்கின்றது. ஆலயத்தை கட்டி காத்தவர்கள் பலர் இருக்கின்றார்கள். நாங்கள் இளம் வயதில் இருந்த காலத்தில் இங்கே ஒரு கற்றவர்கள் நல்லவர்கள் ஒரு பெரிய குடியேற்ற திட்டம் உள்ள இடம். ஆகவே அனைவரும் இந்த ஒத்துழைப்பினால ஆலயம் வளர்ச்சி அடைந்தது. இன்றும் அந்த எண்ணத்தோடு தான் இங்கிருந்து சென்றவர்கள் வெளிநாட்டில் இருந்தான உள்நாட்டில் இருந்தான இந்த ஆலயத்தை வந்து தரிசித்து செல்கின்றார்கள். அதன் மூலம் எங்களுடைய இறைவனுடைய சிந்தனை அவர்களை அவர்கள் உள்ளத்தில் உருவாகி அவர்கள் இங்கே வருகை வந்து செல்லக்கூடிய நிலைமை ஏற்பட்டது. ஆகவே இந்த நிகழ்வில் என்னை ஒரு சிறிய உரையாற்றுவதற்காக இதை வெளிப்படுத்துவதற்காக அழைத்த யூடியூப் தரிசன் அவர்களுக்கு நன்றியை கூறி விடைபெறுகிறேன்.
நன்றி நன்றி.
அதாவது எங்களுடைய ஆலயம் முதல் முதல் இந்த மாவிலங்கிரங்கி மரத்தில் தான் கொண்டு வைக்கப்பட்டுள்ளது. அதை மீள இழுக்க முடியாத காரணம் வந்தபடியாக அதில் வச்சு ஒரு கொட்டிலாக வச்சு கோயிலை கும்பிட்டவர்கள். பிறகுதான் அதை கல்லால் கட்டி கொண்டு வந்தவர். அதன்படியால் இந்த மாவிலங்கணங் மரமும் இன்று வரையும் படுவது மாதிரி தென்பட்டாலும் தன்னுடைய வளர்ச்சியை தொடர்ந்தும் வளர்ந்து கொண்டு தான் இருக்கின்றது. அது மற்றவர்களுக்கு ஒரு மரம் தான் இருக்குன்னு சொல்வார்கள். ஆனால் அது மாவிலம் மரம் என்பதை மரவர்களுக்கு தெரியாமல் இருக்கும்.
அதான் கீழே இருக்கிறத பார்க்க மேலே அவ்வளவு பச்சை பசையில இருக்குன்றது நம்பல அவளுக்கு அது பட்டு கொண்டு போகுது கீழால. கிட்டத்தட்ட எவ்வளவு வருடம் பழமை ஆயிருக்கும் ஐயா?
அப்படி போகுது. அதாவது கிட்டத்தட்ட 10 வருடம்னா இப்போ 115 வருஷம் ஆச்சு. 115, 120, என்ன பார்த்தோன்னா 115 வருஷம் ஆச்சு.
இருக்கக்கூடிய இந்த மரம் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தினுடைய ஆரம்பமாக இருக்குது. அதாவது இந்த இடத்துல தான் அந்த கல்லை கொண்டு வந்து வச்சு, அதாவது அந்த மூலஸ்தானத்தில் இப்போ இருக்கக்கூடிய அந்த லிங்கம் வந்து கல்லாக ஆரம்பத்தில் வந்து இந்த இடத்துல கொண்டு வந்து வச்சு தான் பார்த்தீங்கன்னா வழிபட்டிருக்கிறோம். அதனை தொடர்ந்து அதை வந்து அங்கே மூலஸ்தானத்துக்குள்ள கொண்டு போய் இப்போ மூலஸ்தானத்திலே லிங்கமாக வைத்து வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள்.
வேதோத்திரமந்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. நிரோதாசத்தி பர்கதி சன்னோ தேவீரபிட்டக ஆபோ பவந்து பீதரே संजोरभिस्रवन्तु नः। अदादौ दर्शपूर्णमासो यास्यामः प्रातरग्निहोत्र।
பூஜைகள் நிறைவடைந்து தீபாராதனைகள் காட்டப்பட்டு தற்பொழுது பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து உள்வீதி வலம் வந்து அதனை தொடர்ந்து தேரிலே ஆரோகணித்து வெளிவீதி வலம் வர்ற அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
அரகரோ.
அழகாக அங்கே ஆடி ஆடி வருகின்ற காட்சியை பார்க்கலாம். அம்மை அப்பன் இருவரும் அழகாக சுமந்து வருகிறார்கள். அங்கே பூக்கள் சொரிய பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான காட்சியாக இருக்கின்றது. இந்த காலை பொழுதிலே அந்த காட்சி வந்து உண்மையாகவே அந்த அலங்காரம் அலங்கரிக்கப்பட்டிருக்கின்ற விதங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கின்றது. அங்கே உள்வீதி வலம் வந்து தற்பொழுது பார்த்தீங்கன்னா யாகசாலையிலே பூஜைகள் இடம்பெற்று சுவாமி வந்து வெளிவீதி வலம் வருவார். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் அழகான ஒரு தரிசனம். அம்மையப்பனை அருகிலே இருந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிற இந்த காட்சி வந்து அழகாக காட்சி கொடுக்கக்கூடிய சிவன் மற்றும் உமை இருவரையும் வந்து நீங்கள் அழகாக தரிசிக்க முடியும் இந்த இடத்துல.
வணக்கம் அண்ணா, எங்கிருந்து வந்திருக்கீங்க?
வணக்கம். நான் கலாலேருந்து வந்திருக்கேன்.
கனடாவிலேருந்து திருவிழா காணி வந்திருக்கீங்க.
திருவிழாக்காக வந்திருக்கேன்.
தேர் திருவிழாவாக இருக்காங்க.
திருவிழா.
சொல்லுங்க, அந்த காலத்துல எப்படி இருந்த இந்த கோயில்? இங்க
இந்த கோயில் ஒரு அளவான கோயிலாக இருந்தது. இப்போ எல்லாற்ற உதவியோடையும் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்குது. இது ஒரு தாந்தோன்றீஸ்வரர் கோயில். இது தானாக தோன்றப்பட்ட கோயில். அதனால் எல்லாருக்கும் இந்த கோயிலை பற்றி எல்லா வரலாறும் தெரியும். அதனால் எல்லாரும் கோயிலுக்கு வர இருக்கிறார்கள்.
வெளிநாட்டில் இருந்தா கூட இந்த கோயில்களுக்கு திருவிழாக்கெல்லாம் வரணும் மண்டேன்னு தோன்றும். அவ்வளவு காசு செலவழிச்சு இப்போ கனடாலேருந்து வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட டிக்கெட்டுக்கே ஒரு 7-8 லட்சம் போகும். அவ்வளவு செலவழிச்சு இந்த கோயிலுக்கெல்லாம் வரணும் மண்டை நினைக்கிறதுக்குரிய காரணம் என்ன?
காரணம் வந்து இது ஒரு சிவன் நன்றி எதுவும் நடக்காது. அதனால் அந்த சிவனை நம்பி எல்லாரும் வந்துட்டு இருக்கணும்.
இறைவன் மீது இருக்கக்கூடிய பக்தி வர வைக்கிறது அங்கே இருந்தீங்க என்ன?
வர அங்கிருந்து வரவேற்கிறேன்.
ஓகே, நன்றி அண்ணா.
நன்றி.
சுவாமி தேரில் ஏறுவதற்காக தற்பொழுது வெளியாலே வந்து கொண்டிருக்கின்றார். பக்தர்களுக்கு தன்னுடைய அந்த அருட்கடாட்சத்தையும் ஆசிகளையும் வழங்குவதற்காக தற்பொழுது பார்த்தீங்கன்னா சுவாமி மெது மெதுவாக வெளியாலே வந்து கொண்டிருக்கின்ற அந்த காட்சிகளை நீங்கள் பார்க்கலாம். அவ்வளோ அழகாக இருக்கின்ற அந்த கருங்கல் கட்டிடங்களுக்கு இடையிலே சுவாமி வந்து கொண்டிருக்கிற அந்த காட்சி வந்து கம்பீரமாக மேலுயர்ந்திருக்கக்கூடிய அந்த சுவர்கள், கருங்கல் செதுக்கல் வேலைப்பாடுகள், அந்த கதவுகள் எல்லாமே பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பை தானாகவே மக்கள் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்துவது போல காட்சி கொடுக்கின்ற அந்த காட்சிகள் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, இவ்வளோ அழகாக வந்து வெளியால் வந்து கொண்டிருக்கிறோம் ரெண்டு பேரும் வந்து நேரே இருந்து பார்க்கும் பொழுது உண்மையாகவே மெய் சிலுக்கிற அந்த காட்சிகள் தான் இந்த காட்சிகள் எல்லாமே. கம்பீரமான அந்த கோபுரம், கோபுரத்தின் கீழே பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தையே காக்கின்ற தாங்குகின்ற கடவுள் இருவருமே பக்தர்கள் சுமந்து வந்து கொண்டிருக்கின்ற அந்த ஆடி ஆடி மெது மெதுவாக வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது தேரிலே ஆரோகணித்து அருள் தரப்போகின்ற அந்த காட்சி இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெளிவாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தேரிலே ஏறிட்டார் சுவாமி. அந்த சுவாமியை அங்கே தேரிலே பார்ப்பதற்கு நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுக்கு அந்த காட்சி தீபாராதனை காட்டப்படுகின்றது. அற்புதமான ஒரு காட்சி. இந்த காட்சியை பார்ப்பதற்காகத்தான் பார்த்தீங்கன்னா அங்கே ஆயிரக்கணக்கான அடியவர்கள் சூழ்ந்து இந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது தேங்காய்கள் எல்லாமே இங்கு உடைக்கப்படுகின்றன. அங்கே ஆண்கள் ஒருபுறமும் பெண்கள் ஒருபுறமாக பார்த்தீங்கன்னா முண்டி அடித்து அந்த வடத்தை பிடித்து இழுப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா இறைவனுடைய அந்த கம்பீரமான தேர் வந்து வீதி உலா வரப்போகின்றது. அந்த காட்சிகளையும் வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
இந்த ஆலயத்தில் இந்த தண்ணீர் தாகசாந்தி நிலையங்களுக்கும் ஒரு தனிச்சிறப்பு இருக்குது. பழங்கள் எல்லாம் வெட்டி வந்து பக்தர்களுக்கு கொடுப்பார்கள். இந்த வெக்கையை வந்து தணிக்கும் முகமாக நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. யார் வேண்டுமென்றாலும் எடுத்து உண்ணக்கூடிய விதத்தில் அவை அங்கே வைக்கப்பட்டிருக்கும். இவையும் இங்கே ஒரு தனிச்சிறப்பு. நீர் ஒரு பக்கம், மோர் ஒரு பக்கம், அதே நேரம் இந்த குளிர்பானங்கள் எல்லாமே கொடுக்குற ஒரு பக்கத்தில் இந்த பழங்களும் கொடுக்கப்படுகிறது. இங்கே ஒரு சிறப்பாக இருக்கின்றது. இந்த வெயில் காலத்தில் இந்த வெக்கையை தணிக்கிறதுக்கு அது ஒரு உண்மையாகவே ஒரு நல்ல செயற்பாடாக இருக்கின்றது. அதோட இங்கே ஒவ்வொரு இடத்துலையும் வந்து படையல்கள் வைப்பார்கள். விசேஷமாக ஒவ்வொரு ஒரு அந்த தாகசாந்தி நிலையங்கள் இருக்கக்கூடிய இடங்களில் தீவு பகுதிகளில் அதிகமாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். படையர்கள் அதிகளவாக வைப்பார்கள். அது என்ன காரணம் என்று தெரியவில்லை. மற்ற ஆலயங்களை விட நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இங்கே வந்து படையல் வந்து சிறப்பாக வைக்கப்பட்டிருக்கும். அப்படியான தனிச்சிறப்பு வாய்ந்தது தீவு பகுதியில் இருக்கக்கூடிய ஆலயங்கள். நான் அநேகமாக அதிகளவான ஆலயங்களில் பார்த்திருக்கிறேன். காரைநகர் உட்பட பல இடங்களில் பார்த்திருக்கின்றேன். இப்படியான மடைகள் பெரிய அளவிலே வைப்பார்கள். இங்கே அவர்களுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக தண்ணீர்கள், தண்ணீர் போத்தல்கள் எல்லாமே வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அவ்வளவுத்திற்கு இங்கே ஆக்ரோஷமான ஒரு வெயில் காலம் நிலவி கொண்டிருக்குது. அது வந்து சீராகும் வரை இப்படியே தான் இருக்கும். அதோட இந்த புங்குடுதீவு பகுதிகள், தீவு பகுதிகளில் அதிகமாக வெயில் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும் என்பதும் வந்து அது வளமையாகவே இருக்கும். நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். முண்டி அடித்து கொண்டு மக்கள் வந்து வடங்களை பிடித்து இழுத்து கொண்டிருக்கிறார்கள். வருடத்தில் ஒரு முறை கிடைக்கக்கூடிய அந்த பாக்கியம், அந்த பேற்றை பெறுவதற்காக இந்த இடத்திற்கு வந்து, அதாவது இந்த ஊரிலே இருப்பவர்கள் என்பதை தாண்டி இந்த ஊரில் இருப்பவர்களும் வருவார்கள். அதோடு இந்த ஊரிலே இருக்கக்கூடியவர்கள் அதிகமானவர்கள் இருப்பது வெளியிலே, அதாவது இந்த புங்குடுதீவை விட்டு வெளியிலேயும் இலங்கையை விட்டு வெளியிலேயும் தான் பார்த்தீங்கன்னா அதிகளவான மக்கள் இருக்கிறார்கள். அப்படி இருந்தும் இந்த இடத்துல வாகனங்கள் நிறையும், நிறைய பேர் வருவார்கள். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தை தேடி வருவார்கள், அவர்களுடைய சொந்த ஊரை தேடி வருவார்கள், உற்றாரை உறவினரை சந்திப்பதற்காக வருவார்கள். இப்படியான நாட்கள்ல தான் பார்த்தீங்கன்னா இது திருவிழாவாக இருந்தாலும் அவர்களுக்கு வந்து ஒரு பெருவிழாவாகவே இந்த நாட்கள் வந்து அமையும்.
ஈழத் தமிழகத்தினுடைய மிகப்பெரிய சிவனாலயமாக இருக்கக்கூடிய அதனுடைய தோற்றப்பொலிவும் அமைவிடங்களும் அதனுடைய கட்டிட அமைப்புகளும் இன்றைக்கு பாரத நாட்டினுடைய ஆலயங்களுக்கு ஒப்பான அமைப்பாக இருக்கின்றபடியினாலே அந்த பாரத நாட்டினுடைய பாரம்பரியங்களை எல்லாம் ஏற்று அந்த ஆலயங்களுக்குள்ளே அதை ஒப்பிட்டு சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு பெருமையும் சிறப்பும் பெற்றிருக்கின்ற இந்த பாணாவிடை சிவன் ஆலயத்தை ஈழத்தினுடைய ராமேஸ்வரம் என்று இன்று வணங்கப்படுகிறது. அடியவர்களே, மிக பரந்து விரிந்திருக்கின்ற இந்த புங்கை நகரிலே இன்றைக்கு கோயில் கொண்டு எழுந்தருளி இருக்கின்ற கருங்கல்லாலான மிகப்பெரிய அமைப்பு அந்த கட்டிட விசாலங்கள் எல்லாம் பார்ப்போர் மனதை மேலும் அதிசயிக்க வைக்கின்ற நிகழ்வாக இன்றைக்கு நாங்கள் தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பழம்பெரும் ஆலயம் மிகச் சிறியதாக இருந்து இன்றைக்கு வானுயர்ந்த கோபுரங்கள் அங்கே அந்த வழிபடுனோர்களாலே ஆலயம் வளரப்பெற்றது. வளர்ச்சி அடைந்து இன்றைக்கு கருங்கல்லாலான எங்கேயும் காண முடியாத மிகப்பெரிய அளவில் இந்த ஆலயத்தினுடைய அமைப்பு இன்றைக்கு இருப்பதை நாங்கள் உலகளாவிய ரீதியிலே பெரும் சிறப்பாக எண்ணுவோம்.
ஆலயத்தை வலம் வந்து மீண்டும் அங்கே தேர் இருப்பிடத்துக்கு வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காட்சியில வந்து நீங்கள் பார்க்கலாம். மிகவும் அழகாக அற்புதமாக இடம்பெற்ற அந்த ரதோற்சவ காட்சிகளை வந்து நீங்கள் இந்த காணொலியூடாக பார்த்திருப்பீர்கள். இந்த வெயில்லையும் கூட பார்த்தீங்கன்னா பிரதட்டை அடிப்பவர்கள் ஒரு பக்கம், அங்க பிரதட்சணம் செய்பவர்கள் ஒரு பக்கம், அதோட காவடிகள் என பார்த்தீங்கன்னா பக்திபூர்வமாக இந்த தேர் திருவிழா வந்து இடம்பெற்றிருந்ததை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. தூர பிரதேசங்களிலிருந்து நிறைய பேர் வந்திருந்து இந்த திருவிழாக்களை கலந்து கொண்டு இறை அருளை ஆசியையும் வேண்டி நின்ற காட்சிகளையும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதோட இன்னும் ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இறைவன் தேரில் இருந்து இறங்கி பச்சை சாத்தி உள்ளே செல்கின்ற அந்த காட்சியை வந்து நீங்கள் இந்த காணொலியூடாக பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ நீங்கள் பார்க்கிற காட்சி பச்சை சாத்திய பின்னர் நீங்கள் பார்க்கலாம் எவ்வளவு அந்த புத்துணர்வோட பார்க்க சந்தோஷமா இருக்கு. உண்மையாகவே அந்த மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. இறைவனுடைய அந்த உருவத்தை பார்க்கல பச்சை சாற்றப்பட்டு பொட்டுகள் வைக்கப்பட்டு எல்லாம் பாருங்க அவ்வளோ அழகா வந்து ஆடி ஆடி ஆலயத்துக்குள்ளே போகிறார். அந்த காட்சிகளையும் பார்த்து இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கின்றேன். காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி.